உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
என் பேர் வளையாபதி, திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன். எனக்கு வயசு அறுபத்தேழு வயசு ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்ப அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறேன். கடந்த முப்பது வருஷமாக எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்களுடைய நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். சமீபத்தில் உள்ள இஷ்யூ, இரண்டு நாளைக்கு முன்னாடி திருமாவளவன் ஒரு பேட்டி கொடுத்தாரு. சோசியல் மீடியான்னு ஆரம்பித்து அவன் இந்த ஆதவ் அர்ஜுனா கேஸை வந்து சார்பாகவும் எதிர்த்து பண்ணுறாங்க. ஸோ நம்ம இயக்கத்தை சேர்ந்தவங்களும் நம்ம இயக்கத்தை சேர்ந்தவங்களும் பொது வழியில் வந்து சமூக மீடியாவில் தங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணலாம், பண்ணுங்க அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொன்னார். அதனுடைய தொடர்ச்சியாக தான் நான் அந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுகிறேன். சமீபத்தில் இந்த ஆதவ் அர்ஜுனா கேஸு, இப்போ விஜயனுடைய மாநாட்டு இது கடந்த ஒரு மாசமாகவே எல்லாரும் திருமாவளவன் தான் கருத்து கொண்டாடுங்க. அங்கே போயிடுவார், இங்கே போயிடுவார், வந்துடுவார். அவர் ரொம்ப தெளிவாக இருக்கிறார். அந்த மாநாட்டை நடத்த விஷயங்களா இருந்தது அனைவருக்குமானவர் அம்பேத்கர், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்தியாவோட அனைத்து மக்களுக்கும் பொதுவானவர் அம்பேத்கர், அதில் எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் தேவையில்லை. அதில் ஆதவ வச்சு நான் பேசுகிற பேச்சு ரெண்டு பேச்சை பற்றி தான் கமெண்ட் கமெண்ட் அடிக்க தான் நான் அந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். அவர் முதல்ல ஒன்று சொல்றது மக்களாட்சி அப்படின்னு சொன்னார். மக்களாட்சிங்கிறது எப்படி? என் தோழர்கிட்ட சிலர்கிட்ட பேசும்போது அதாவது வாரிசு அரசியலுங்கிறது தான் அது மக்களாட்சின்னு திருச்சி வந்துட்டு அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம், ஆதவ அர்ஜுனா அதாவது ஒரு மக்களாட்சிட்டு இருக்கிறது நடத்துறது தான் மன்னராட்சின்னு மாத்திட்டார். இல்லைன்னா வாரிசு அரசியல்னு சொல்லியிருப்பார். வாரிசு அரசியல்னு சொல்ல முடியாது. தமிழ்நாட்டோட எந்தெந்த கட்சியில வாரிசுகள் இருக்கிறாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இந்திய அளவில் இருக்கிறாங்க. அவர் சொன்னுடைய மெயின் கான்செப்ட் என்னது? மன்னராட்சி. மன்னராட்சின்னு என்ன அர்த்தம்? கலைஞர் அறுபத்தொம்போதுல சிஎம் ஆறார். அதுல இருந்து ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம், இதுல ஒரு இருபத்தி நாலு, ஐம்பத்தாறு வருஷம். ஐம்பத்தாறு வருஷமும் கலைஞரும் கலைஞர் குடும்பம் ஆட்சி பண்ணிட்டு இருக்குது. மன்னராட்சிங்கிற வார்த்தையை சொல்றது இருக்கு. இது வந்து மடத்தனமான வாதம். எண்பது எழுபத்தி ஏழுல இருந்து எண்பத்தெட்டு வரைக்கும் எம்ஜி ராமச்சந்திரன் அவருடைய ஆட்சி, கலைஞர் கிடையாது. அதுக்கப்புறம் எண்பத்தொம்போதுல டு தொண்ணூத்தொன்று கலைஞர் கலைஞரை டிஸ்மிஸ் பண்றாங்க. தொண்ணூத்தொன்று டு தொண்ணூத்தாறு ஜெயலலிதா, ஜெயலலிதா தொண்ணூத்தாறு டு ரெண்டாயிரத்தி ஒன்று திரும்ப கலைஞர், அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்று அப்படி மாறி மாறி தான் வந்துருக்கு. கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு மேலாக திமுக ஆட்சியில் இல்லை. அப்படி இருக்கும்போது இவர் வந்து இது உதயநிதி ஸ்டாலினுடைய வரவை வந்து எப்படி மக்களாட்சி மன்னராட்சின்னு சொல்லலாம், அது ஒன்று கான்செப்ட். ரெண்டாவது அங்க வந்து சங்கராச்சாரியாரை பத்தி பேசியிருக்காரு. அம்பேத்கர் விளக்கம் சங்கராச்சாரியாருக்கு என்ன சம்பந்தம்? நாங்களும் இந்து தான், டெய்லி சாமி கூட தான் செய்யறோம். இந்துத்துவங்களுக்குள்ள கான்செப்ட் நாங்கள் இது வரைக்கும் போகலாம். இது வந்து ஆதவ அர்ஜுனா அவர்களோட பேச்சு. அடுத்ததாக விஜய் அவர்கள் பேசும்போது ஊழல் ஒழிப்போம், ஊழல் ஒழிப்போம், ஊழல் ஒழிப்போம்ங்கிறார். ஊழல் யாராச்சுன்னு இல்லை, ஏன் ஒரு பக்கத்துல இருக்கிறாரு நமது ஆதவ அர்ஜுனா அவர்கள். அதாவது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஸ்கேம்ங்கிறது வந்து எலக்ட்ரல் எலக்ட்ரல் பாண்ட் தேர்தல் நன்கொடை சட்டம். அதுல என்னாச்சு? அதிகபட்சமா நன்கொடை கொடுத்த யாரு? மார்டின். மார்டின் சொன்னா தெரியாது, லாட்ரி மார்டினா தான் தெரியும். அவரு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேல பிஜேபி கொடுத்துருக்காரு. பிஜேபி கொடுத்தது மட்டும் இல்லாம திமுகவுக்கும் ஐநூத்தி அஞ்சு கோடி கொடுத்துருக்காரு. எங்க இருந்து வந்தது இந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி? தமிழ்நாட்டில் உள்ள மிகப்பெரிய தொழிலதிபர்கள் டிவிஎஸ் குரூப்போ, டிஎஸ் சைக்கிள்ஸோ, இந்தியா சிமெண்ட்ஸோ, இவங்கெல்லாம் யாருமே அந்த அளவுக்கு பெரிய பணத்தை கொடுக்கல. ஆனா இவர் பணத்தை கொடுத்தாரு. அப்ப அவரை பிடிச்சி உள்ள வச்சிடலாமா விஜய்? தளபதி விஜய் அவர்களே உங்களை கேள்வி கேட்கிறேன், மார்ட்டின் பிடிச்சி உள்ள வச்சிடலாமா? என்ன பேசுறீங்க? நீ கட்சியில் இப்பதான் வந்திருக்கீங்க. இப்ப சமீபத்துல பார்த்தீங்கன்னா நேற்று தந்தி டிவியில ஆயுத எழுத்துல பார்த்தேன். ஆயுத எழுத்துல வந்து ஒரு டிபேட். அந்த டிபேட்ல தவெக தமிழக வெற்றி கழகத்துல இருந்து ஒரு ரெப்ரசன்ட் உட்கார்ந்துருக்காரு. அவர் எப்படி இந்த மீடியா கூப்பிடுது? ஜஸ்ட் கட்சி இப்பதான் சில லட்சங்கள் நடத்தி டெல்லியில போய் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு புஷியானதை வச்சு. இன்னும் ரெகுலேஷனே வரல, எலெக்ஷனும் நிக்கல, மாவட்ட செயலாளர்களும் போடல. திராவிட முன்னேற்ற அப்படியா எழுபத்தைந்து வருஷம் எழுபத்தஞ்சு வருடம் கட்சி நடத்தி இருக்கோம் கட்சி. சமீபத்துல கூட இப்ப எல்லாருக்கும் தெரியாம ரொம்ப பேசுவதற்கு வந்து அவங்க மாதிரி பண்ண முடியாது. அந்த காலத்துல அறுபத்தேழுல கவ பக்தர்கள் தோக்கடிச்ச உடனே காங்கிரஸ்காரன் சொன்னது, யோ டீ குடிச்சிட்டு வேலை பார்க்க திமுக ஆள் இருக்காங்க, நம்ம கட்சி தானே. அப்படி இல்லை, நம்ம பணியார் கட்சி ஆயிட்டோம் காங்கிரஸ், அதான் தோத்து போனாங்க. அன்னைக்கு தோத்ததான் இன்னும் காங்கிரஸால வெளியே வர முடியும். காரணம் என்ன? திமுக பேஸ். அந்த பேஸை மாத்துறதுக்கு யாராலையும் முடியாது. அடுத்ததாக ஸ்டாலின் அவர்களை பத்தி பேசணும், நிறைய பேசலாம். நான் ஷார்ட் ஷார்ட்டா வீடியோ விடணுங்கிறத என்னோட எண்ணம். லாங்கா ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் பேச விட ஷார்ட்டா ஒரு அஞ்சு நிமிஷத்துல பத்து நிமிஷத்துக்குள்ள பேசி முடிக்கணுங்கிறதுக்காக இந்த வீடியோ இத்தனை முடிக்கிறேன். அடுத்தால இன்னொரு பெரிய ஒரு இஷ்யூ விடுவது. நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.